அம்பானி வீட்டுக்கு ரைடு போடுறது வேற, எந்த அம்பானி வீட்டுக்குங்கிறது வேற. அனில் அம்பானி எதுவுமே கிடையாது, கடனாளியா தான் வந்து இருக்காரு. அவரோட கடனையே வந்து முகேஷ் அம்பானி தான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அடைச்சாரு. எங்கெல்லாம் வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்கோ, எங்கெல்லாம் வந்து பணப்புழக்கம் வந்து வெளிநாட்டு பணமோ இல்லைனா வந்து கணக்கில் வராத பணம் வருதோ அதை போயிட்டு ஆய்வு பண்றது தான் இடியோட வேலை. நம்ம வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவே நம்ம பார்த்ததுனால இடிக்கு வந்து ஒரு வேளை இதுல அரசியல் இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து யோசிக்க தோணுது. இல்ல, அவங்களோட பார்வை வந்து நிதிஷ்குமார் வந்து பீகார்ல இருக்கக்கூடாது. அதுல வந்து அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்க. நிதிஷ்குமார் கட்சி எப்படி இங்க வந்து அதிமுகவை பின்புலத்துல இருந்து பாஜக விழுங்குதோ அதே மாதிரி நிதிஷ்குமார் கட்சியை வந்து விழுங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து பிஜேபிக்கு வந்து அந்த இடத்துல இருக்கு.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
இங்க வந்து பிஜேபி வந்து அவங்களோட கட்சியை முழுங்குறதுக்கான எல்லா வேலையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதனோட முதற்கட்ட தொடக்கம் தான் சாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்னன்னா ஐம்பது லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. குறிப்பா பழங்குடியின மக்களும் தலித்து மக்களையும் வந்து இவங்க ஐம்பது லட்சம் வாக்காளர் யாரெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்களோ அந்த வாக்காளர்கள் எல்லாரையுமே வந்து நீக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க யார் வந்து அதிகமா புலம்பெயர்ந்து வேலை செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா பீகாரிகள் தான் வேலை செய்யறாங்க. படிப்பறிவு இல்லாத எழுத்தறிவு இல்லாத பீகாரிகள் தான். அவங்க எந்த காலத்துல போயிட்டு இதை வந்து இப்ப இணையதளத்துல வந்து பதிவேற்றுவாங்க? அப்போ பிஜேபி கிரிமினலா என்ன பண்றாங்க இந்த விஷயத்துலனா,
சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
அனில் அம்பானி வீட்டில் இன்னைக்கு ரைடு, இடி ரைடு போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து பொதுவாக எதிர்கட்சிகள்லாம் பேசும்போது இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க, அம்பானி மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதானி மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது, இவங்க வீட்டுக்கெல்லாம் ரைடு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு இடி மேலே ஒரு அரசியல் நோக்கத்தை கற்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலை இன்னைக்கு அம்பானி வீட்டுக்கு, அனில் அம்பானி வீட்டுக்கு இப்போ இந்த ரைடு போயிருக்கு. எப்படி பார்க்கறது?
இல்ல அன்னி அம்பானி வீட்டுக்கு ரைடு போடுறது வேற, எந்த அம்பானி வீட்டுக்குங்கிறது வேற. ஏற்கனவே வந்து ஐபி பெட்டிஷன்ஸ் இன்னும் இன்சால்வன்சி ஃபைல் பண்ணிட்டு அவர் நிராயுத பாணியா எதுவுமே இல்லாத ஒரு அம்பானி வீட்டுக்கு போயிருக்கு ரைடு. அதான் எதுக்காகனா மூவாயிரம் கோடி ரூபாய் எஸ் பேங்க்ல வந்து ஷெல் கம்பெனிஸ்க்கு வந்து ஊழல் ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இடி வந்து அது ஏற்கனவே அது ப்ரொசீடிங்ஸ், அது அதை மாற்ற முடியாது. நம்ம வந்து உடனே மோடி வந்து அம்பானி வீட்டுக்கு ரைடு அமிச்சிட்டாருன்னு கிடையாது. அனில் அம்பானி வீட்டுக்கு அமிச்சிருக்காரு, முகேஷ் அம்பானி வீட்டுக்கு அவர் ஆறு லட்சம் கோடி அதிபதியா மக்களோட பணத்துல புது புது ப்ராஜெக்டா போட்டுன்னு அவர் வந்து தெளிவா சுயமா வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவர் இருக்காரு. அனில் அம்பானி எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட வந்து இப்ப சொத்து மதிப்போ எதுவுமே கிடையாது. அவர் வந்து ஒண்ணுமே கடனாளியா தான் வந்து இருக்காரு. அவரோட கடனையே வந்து முகேஷ் அம்பானி தான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அடைச்சாரு. அதனால வந்து அம்பானி வீட்டுல ரைடு போயிட்டாங்கன்ற இதுக்கு வந்து கிடையாது.
இல்லை, ஒரு கடனே வந்து முகேஷ் அம்பானி தான் பண்ணியிருக்கிறார், அந்த அளவில் இருக்கிறார் அப்படின்னா இப்போ இங்கே இடி ரைடு அப்படிங்கிறது ஒரு அரசியல் நோக்கத்தோட பார்க்கப்படுகின்ற பார்வையும் இங்கே இருக்கும்போது இப்போ திடீரென்று இவர் வீட்டுக்கு போகிறாங்க, அம்மா அனில் அம்பானி வீட்டுக்கு போகிறாங்கன்னா அதுடைய பின்னணி என்னவாக இருக்கும்?
இல்ல, ஈடிங்கிறது பொதுவா அதனோட வேலை இதுதான். இன்னைக்கு அனில் அம்பானி வீட்டுக்கு போயிருக்காங்களே, அதுதான் ஒரிஜினல் வேலை. எங்கெல்லாம் வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்கோ, எங்கெல்லாம் வந்து பணப்புழக்கம் வந்து வெளிநாட்டு பணமோ இல்லைனா வந்து கணக்கில் வராத பணம் வருதோ, அதை போயிட்டு ஆய்வு பண்றது தான் ஈடியோட வேலை. அதை அரசியல் கட்சி அதோட டூலா பயன்படுத்திட்டு இருக்காங்க. முழுமையான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு வந்து ஷெல் கம்பெனிகள்ல வந்து பணம் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, இதுல வந்து அந்நிய செலாவணி வந்து வந்திருக்கு, டாலர்ஸ் உள்ள வந்திருக்கு, ஆனா அதுக்கு கணக்கு கிடையாது. இப்போ ஒரு கம்பெனில இருந்து முதலீடு பண்ணுவீங்க, அந்த கம்பெனி வந்து செலவு பண்ணாது, அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணி செலவு பண்ணிட்டே தான் வந்து கணக்காகும். உதாரணத்துக்கு வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு பத்து ஆயிரம் கோடி ரூபா வந்து முதலீடு பண்றீங்கன்னு வைங்களேன், அப்படி ஒரு கம்பெனியே இருக்காது, பேர் மட்டும் தான் இருக்கும்.
ம்.
நீங்க துபாயிலேயோ எங்கேயோ பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல்ஸ் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க, பேர் பலகையும் இருக்கும், போஸ்ட் பாக்ஸ் இருக்கும், அங்க கம்பெனியோ எதுவுமே இருக்காது. அப்ப அந்த கம்பெனிக்கு ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து மிஷன் வாங்குறேன், சைனால இருந்து மிஷன் இறக்குறேன்னு சொல்லிட்டு வெறும் பில்லு மட்டும் காட்டுவாங்களே தவிர மிஷனும் வந்திருக்காது, பணமும் வந்து போயிருக்காது.
ம்.
அந்த பணம் எல்லாமே திருப்பி கருப்பு பணமா வந்து நாட்டுக்குள்ளேயே நாட்டுக்குள்ளேயே திருப்பி வந்து கருப்பு பணமா வந்து வரும். இவங்க ஈடியோட வேலை இதுதான். இந்த மாதிரி பணங்கள்லாம் வருதா, முறையற்ற வகையில் வந்து பணம் வருதாங்கிறத பார்க்கறது தான் வந்து ஈடியோட வேலை. அதை தான் வந்து இடி வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்களே தவிர நம்ம வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவே நம்ம பார்த்ததுனால ஈடிக்கு வந்து ஒரு வேளை இதுல அரசியல் இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து யோசிக்க தோணுது.
இப்போ முதல்ல இப்போ முகேஷ் அம்பானி எல்லாருக்கும் தெரியும், அவருடைய தொழில் சாம்ராஜ்யம் என்ன அப்படின்றது தெரியும். அனில் அம்பானி அப்படிங்கிறவர் யார், அவருடைய தொழில் பின்னணி என்ன, அவருடைய பின்னணி தான் என்ன?
இல்ல, ரெண்டு பேருமே வந்து ஒரு திருபாய் அம்பானி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் கம்பெனியாக இருந்தாங்க இவங்க. முதல் தடவையாக இவங்க தொடங்குனதே பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்ஸ் தான். நம்ம போடுற துணி மெட்டீரியல், பாலித்தி பாலிஸ்டர் மெட்டீரியல் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இவங்களை தொடங்கின கம்பெனியே வந்து அதுதான். அதன் பிறகு இவங்க வந்து அக்ரிகல்ச்சரில் வராங்க, ஃபர்டிலைசர்ஸில் வராங்க. நாட்டோட அதாவது ராஜீவ்காந்தி இருக்கிற நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் வந்து திருபாய் அம்பானிக்கு வந்து கிடைக்குது. அதன் பிறகு வந்த சோனியா காந்தி கவர்மெண்ட் வந்து ஏறக்குறைய தம் இந்தியாவே வந்து இன்னைக்கு எப்படி அதானி கிட்ட கொடுத்துருக்காங்க, அன்னைக்கு வந்து இந்தியாவே வந்து அம்பானி கிட்ட கொடுத்துருக்காங்க. அனில் அம்பானியோட பிரைமரி தொழில் தொழிலாக இருந்தால் டெலிகாம் டெலிகம்யூனிகேஷன் இருந்தது. நமக்கு ஐநூத்தி ரூபாய்க்கு ஃபோன்லாம் வந்தது பார்த்தீங்களா, அது ரெடி ரிலையன்ஸ் ஃபோனு, அது எல்லாமே வந்து அனில் அம்பானி கிட்ட தான் இருந்தது.
ரிலையன்ஸ்.
அதன் பிறகு அவங்க அதை விரிவாக்கம் பண்றாங்க, இதை பெரிய அளவில் நம்ம எடுத்துட்டு போலான்னு பண்றாங்க. அதன் பிறகு வந்து தொழில்நுட்ப புரட்சியில வந்து இவங்களால வந்து ஈடு கொடுக்க முடியல. அது எல்லாமே வந்து போஸ்ட் பெய்ட் கனெக்ஷன்ஸ், அதன் பிறகு வந்த ப்ரீபெய்ட் கனெக்ஷன்ஸ், ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ், அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களால வந்து இன்னைக்கு இருக்க மார்க்கெட்டுக்கு வந்து அவரால் இது பண்ண முடியல. தொழிலா பிரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, எதெல்லாம் லாபம் தரக்கூடிய தொழிலோ அதெல்லாம் வந்து முகேஷ் அம்பானி கிட்ட போயிடுது. ஃபர்டிலைசர்ஸ் அவர்கிட்ட தான் இருக்கு, பெட்ரோகெமிக்கல்ஸ் அவர்கிட்ட தான் இருக்கு, ஃபேப்ரிக்ஸ் இண்டஸ்ட்ரி அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த மாதிரி வந்து லாபம் தரக்கூடிய எல்லா அரசு ஒப்பந்தங்களுக்கான எல்லா தொழிலும் வந்து முகேஷ் அம்பானி கிட்ட இருக்கு. எதெல்லாம் நஷ்டம் அடைஞ்ச தொழிலோ நலிவடைந்த தொழிலோ அதெல்லாமே வந்து இவர்கிட்ட வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப அனில் அம்பானி ஏறக்குறைய வந்து இன்சால்வன்சி பண்ணிட்டு எதுவுமே இல்லாத ஒரு நிராயுத பாணியா தான் இன்னைக்கு வந்து இருக்கார், தொழில நஷ்டம் அடைஞ்சு.
ம். இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் துணை ஜனாதிபதிக்கான அவர் ஏற்கனவே ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு, அதுக்கு பல காரணங்கள் பேசப்படுது. இப்போ மீண்டும் துணை ஜனாதிபதியை இப்போ சில அறுபது நாட்களுக்குள்ளே தேர்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு தான் பார்க்குறோம். இதில் வந்து நீ பீகார் நிதிஷ்குமார் வரலாம் அப்படின்றாங்க, சில பேர் ராஜ்நாத் சிங் வரலாம் அப்படின்றாங்க, இல்லை ஜேபி நட்டாவே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது குடியரசுத் தலைவருடைய இந்த நீக்கத்துக்கான காரணம் ஏன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாக சொல்லியிருக்காரு, நான் இருபத்தி ஏழு வரையும் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு இந்த மாற்றமும் இந்த போட்டி குடியரசுத் தலைவருக்கு துணை குடியரசுத் தலைவருக்கான போட்டியில் யார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இதோட அரசியல் எப்படி பார்க்கறது?
இல்ல, இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் பேரை இவங்க பரிந்துரையே பண்ணியிருக்காங்க. பிஜேபி வந்து நிதிஷ்குமார் பேரை வந்து முன்னெடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னா, தொண்ணூத்தாறுல இருந்து நிதிஷ்குமார் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு தலைவலி தான். தொண்ணூத்தாறு எலெக்ஷன்ல இருந்து அவர் வந்து பிஜேபி கூட்டணியோட தான் வந்து தொடர்ச்சியா வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்துல வந்து அதன் மூலியமா தான் வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு சொல்லுவாரு, நான் வந்து பிஜேபியோட வந்து கூட்டணியை நான் இன்னைக்கு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு போயிட்டு கூட்டணி வைப்பார். இன்னைக்கு காங்கிரஸ் வரைக்கும், இன்னைய தேதி வரைக்கும் காங்கிரஸ் கிட்ட இருப்பாரு, மறுநாள் காலையிலேயே போயிட்டு வந்து பிஜேபி கிட்ட இருப்பார்.
பீகார் ராமதாஸ்
ஆ அதே மாதிரி வச்சுக்கலாம். ஏறக்குறைய வந்து பீகாரோட ராமதாஸ் இங்கன்னா இங்க ஆட்சியை பிடிக்கலாம், அவர் எப்படியா இருந்தாலும் ஆட்சியை பிடிச்சிருவார். ஆட்சியை தீர்மானிக்கிறதுல வந்து நிதிஷ்குமார் வந்து அந்த நாற்காலியில இருந்து இறங்காமலே வந்து அந்த அரசியலை வந்து தொடர்ச்சியா வந்து பண்ணிட்டு தான் இருப்பார். இப்போ இன்னைக்கு இருக்க அரசியல்ல வந்து பீகார்ல மோடியோட பெயர் ஓங்கி இருக்கிறத வந்து ஒத்துக்கணும். காரணம் அங்க இருக்க உள்நாட்டு குழப்பம். யார் இப்போ வந்து ஆப்போசிட்டா இருக்கிற தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் வந்து யாரு கூட்டு இங்க யார் தலைமையில கூட்டணி ஆட்சி நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேஜஸ்வி யாதவ் என் தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு முன்னெடுக்கிறார். காங்கிரஸ் அதை வந்து நிராகரிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் ஆயிடுது பிஜேபிக்கு. உங்க ஆளுங்களே வந்து காங்கிரஸே வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து ஏத்துக்கலன்னு சொல்ற குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு நிதிஷ்குமாரோட பேர் வந்து ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. தொடர்ச்சியா அவர் மாறி மாறி கூட்டணி வச்சதுனால நிறைய விஷயங்கள் வந்து பிஜேபியோட ஆளாவே அவர் வந்து மாறிட்டதுனால வந்திருக்கு. நிதிஷ்குமாரும் சாதாரண ஆள்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு வாட்டி துணை ஜனாதிபதி ஆகலான்ற எண்ணம் வந்து அவருக்கு இருக்கும். அவர் அரசியல் வந்து தொடர்ச்சியான ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு என் மக்களுக்காக தான் நான் இருப்பேன், என் மண்ணுக்காக தான் நான் இருப்பேன், அந்த ஸ்டாண்ட் வந்து நிதிஷ்குமார் கிடையாது. அப்ப முதலமைச்சரோட இந்தியாவில இந்தியாவில இருக்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய மதிப்பு கொடுப்பாங்களே துணை குடியரசுத் தலைவர்னா போது அந்த தகுதிக்கு வந்து நிதிஷ்குமார் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு. இங்க வந்து பிஜேபி வந்து அவங்களோட கட்சியை முழுங்குறதுக்கான எல்லா வேலையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ம்
அதனோட முதற்கட்ட தொடக்கம் தான் சாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்னன்னா ஐம்பது லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. ஐம்பது லட்சம் வாக்காளர்கள், குறிப்பா பழங்குடியின மக்களும் தலித்து மக்களையும் வந்து இவங்க ஐம்பது லட்சம் வாக்காளர் யாரெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்களோ அந்த வாக்காளர்கள் எல்லாரையுமே வந்து நீக்கிட்டாங்க. அந்த விஷயங்கள் வந்து அவங்க வந்து ரொம்ப சீரியஸா வந்து போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க வந்து சாதிய வாரி கணக்கு நடப்போது பத்தொன்பது சதவீதம் பழங்குடி மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் இருக்காங்க. இந்த வாக்குகள் எல்லாமே வந்து காங்கிரஸ்க்கு வந்து போகுது. அப்ப அதை தடுக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிசர்வ் ரிவிஷன்ல என்ன பண்றாங்கன்னா, யாரெல்லாம் எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வைக்கணும். யாரெல்லாம் எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தாங்களோ அவங்க அப்பா அம்மாவோட பர்த் சர்டிஃபிகேட்டையும் வைக்கணும்.
இது என்ன என்பிஆருக்கு கொண்டு வந்தாங்களே, இதை எடுத்தாலும் அந்த மாதிரி
என்ஆர்சிக்கு எடுத்து கொண்டு வந்ததை விட வந்து தீவிரம் இது. இது அடுத்து வந்து நடக்க போற எல்லா எலெக்ஷன்லயும் வந்து தமிழ்நாட்டிலையும் இதை வந்து கொண்டு வர போறதா வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. இது உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு போகும்போது அவங்க எதையெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க பாருங்க. ஆதார் கார்டு எடுத்துக்க மாட்டாங்க, ரேஷன் கார்டு எடுத்துக்க மாட்டாங்க, தேர்தல் ஆணையத்தால வழங்கப்பட்ட அந்த வாக்காளர் அட்டையை கூட அவங்க வந்து எடுத்துக்கிறது கிடையாது. ரெண்டாவது, இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு பாடியா த இந்த ஸ்டாச்சு தனி பாடியா இருக்க அவங்க அவங்க தான் வந்து வாக்காளர்களை வந்து சேர்த்துட்டு அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க, நீங்க தான் போய் அப்லோட் பண்ணணுன்றாங்க. இந்தியா ஃபுல்லா வந்து பத்திரிகையில வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க. எங்க பீகாரிகள் இருந்தாலும் அவங்க போயிட்டு பக்கத்துல இருக்கிற நெட் சென்டர்ல போயிட்டு உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வந்து நீங்க வந்து இந்த இணையதளத்துல வந்து பதிவேற்றணும்னு சொல்லிட்டு இந்தியாலேயே தான் வந்து முதல் முறை. இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவில் வந்து ஒரு தேர்தல் ஆணையம் அவங்க தான் வாக்காளர் கணக்கெடுப்பு நடத்துவாங்க, அவங்க தான் வந்து வாக்காளர் பேரை வந்து சேர்ப்பாங்க, நீக்குவாங்க, அது பண்ணுவாங்க. மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க யார் வந்து அதிகமாக புலம்பெயர்ந்து வேலை செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பீகாரிகள் தான் வேலை செய்யறாங்க. படிப்பறிவு இல்லாத எழுத்தறிவு இல்லாத பீகாரிகள் தான். அவங்க எந்த காலத்துல போயிட்டு இதை வந்து இப்போ இணையதளத்துல வந்து பதிவேற்றுவாங்க? அப்போ பிஜேபி கிரிமினலா என்ன பண்றாங்க இந்த விஷயத்துலனா, இந்த ஏமாந்த அந்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் சிறுபான்மை மக்களோட ஓட்டை எல்லாத்தையும் பிரிக்கிறதுக்கு ஐம்பத்தைஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கி ஒரு பெரிய தவறை வந்து பிஜேபி வந்து பண்ணியிருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து கோர்ட்டு கேட்கறாங்க, சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க, ஒரு நாட்டோட பிறப்புரிமையை வந்து ஆதார் கார்டு தான் தீர்மானிக்கும் நீங்க தான் சொன்னீங்க, இப்பயா நீங்க வந்து எடுத்துக்க மாட்டீங்க கேட்கும் போது இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுது, நாட்டோட பிறப்பு பிறப்புரிமைக்கு வந்து ஆதார் கார்டு கிடையாது, அது வந்து வீட்டோட அட்ரஸ்க்கு தான் ஆதார் கார்டுன்னு சொல்றாங்க. வீட்டோட அட்ரஸ்க்கு ஆதார் கார்டுனா அதை எதுக்கு நீங்க வந்து எல்லாத்தோட இணைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. ரேஷன் கார்டு வந்து உணவுக்கு ரேஷன் பொருளை கொடுக்கறதுக்கு தானே தவிர அது அடையாள அட்டை கிடையாது. வாக்காளர் அட்டை வந்து இந்த வாக்குச்சாவடிக்கான உங்களுக்கு அடையாள அட்டையை தவிர அது வந்து உங்களுக்கான அடையாள சான்று கிடையாது. அப்ப எது உங்களோட அடையாள சான்றுனா உங்களோட பர்த் சர்டிபிகேட் தான் உங்களோட அடையாள சான்றுன்றாங்க. இருபத்தி எட்டாம் தேதி திருப்பி வந்து வழக்கு வருது. வழக்கு வரும்போது இது மூணும் இல்லாதவங்க நிச்சயமா வாக்காளர் பட்டியலில் வந்து நீக்கப்படுவாங்க.
ம். இல்லை, உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய பார்வை என்னவாக இருக்கும்? இல்லை சட்டப்படி இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
இல்ல, அதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷன் இண்டிவிஜுவல் பாடி. இந்த தேர்தல் ஆணையம் நடத்துறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் எதெல்லாம் இருக்கோ அவங்களுக்கான சட்டமைப்புகள் இருக்கு. உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயங்களை வந்து பரிசீலிந்த ஆணை போடல. இப்போ இப்ப சொன்னது கூட நீங்க வந்து ஆதார் கார்டை வந்து எடுத்துக்க கூடாது, நீங்க வந்து ரேஷன் கார்டை எடுத்துக்கூடாது, நீங்க வந்து வாக்காளர் அட்டை எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்களே தவிர அவங்களால வந்து ஆணையா வந்து பிறப்பிக்க முடியல.
ம்.
இதுதான் உச்சநீதிமன்றத்துல வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து வழக்கு விசாரணை இருக்கும்போது தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அவங்க நீக்கிட்டாங்க. இதன் பிறகு அவங்க சேர்ப்பாங்களா இல்லையாங்கிறது அவங்களோட முடிவு தான்.
ம். இல்லை, இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ இந்த விஷயங்கள் எழுப்புறாங்க. இப்போ இந்த விஷயத்துடைய மடைமாற்றுவதற்காக தான் குடியரசுத் தலைவருடைய நீக்கம் நீக்கமாக இருக்குங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. அதுக்கான பாசிபிள் இருக்கா?
இல்ல, அவங்களோட பார்வை வந்து நிதிஷ்குமார் வந்து பீகார்ல இருக்கக்கூடாது. அதுல வந்து அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
ம்.
நிதிஷ்குமார் கட்சி எப்படி இங்க வந்து அதிமுகவை பின்புலத்துல இருந்து பாஜக விழுங்குதோ அதே மாதிரி நிதிஷ்குமார் கட்சியை வந்து விழுங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து பிஜேபிக்கு வந்து அந்த இடத்துல இருக்கு. அதனால வந்து நிச்சயமா வந்து பிஜேபி வந்து நிதிஷ்குமாரை இங்க இருந்து அனுப்பி துணை ஜனாதிபதியா மாத்திட்டு அந்த இடத்துல பிஜேபி வந்து கோலுன்றதான் வந்து நினைப்பாங்க.
அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ பீகாருடைய கள நிலவரம் என்னவாக இருக்கு? நான் நிதிஷ்குமார் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்து வராரு. ரெண்டாயிரத்தி பத்து இருபது ரெண்டு முறையும் பாஜக கூட்டணியோட தான் தேர்தலை கூட சந்திச்சாங்க. இப்போ நிதிஷ்குமார் இல்லாமல் பீகார்ல தேர்தல் சந்திச்சிட முடியுமா? பிஜேபிக்கு அது வெற்றிக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல,
இல்லை அங்கே உள்ள கள நிலவரம் தான் என்ன?
நிதிஷ்குமார் இருப்பாருங்க. நிதிஷ்குமார் முதலமைச்சரா இருக்க மாட்டார்.
இல்லை, அவரு தலைமையை ஏற்று தான் இது வரையும் வந்திருக்கிறாங்க.
ஆமா, இப்ப அவங்களோட அஜெண்டா என்ன இருக்குன்னா, பாருங்க, ஒரு பீகாரியை நாங்க போயிட்டு வந்து துணை ஜனாதிபதியா மாறி ஆத்திருக்கோம் நாங்க, அந்த வேலையை நீங்க வந்து இந்தியாலேயே வந்து படிப்பறிவு ரொம்ப குறைவா இருக்க ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டா பீகார் தான்.
அப்படின்னு இவர் சேஞ்ச் ஆகணும்.
அப்ப அங்கே போயிட்டு இவங்க வந்து இதை ப்ரொபகண்டா பண்ண முடியல.
ம்.
இங்க ஒரு சாதாரண ஒரு பீகாரியை நாங்க கொண்டு போயிட்டு நாங்க வந்து துணை ஜனாதிபதியா மாத்திருக்கோம், இதெல்லாம் உங்களுக்கு பெருமை தானே, பீகாரே அவங்களுக்கு பெருமை தானே அவங்க வந்து கிளைம் பண்றாங்களே அந்த விஷயத்த.
ம்.
அவர் முன்னும் அங்க துணை ஜனாதிபதியா இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பீகாருக்கு கிடைக்கும்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ப்ரொபகண்டா வந்து அங்க நடத்திட்டு தான் இருக்காங்க.
பீகார் நிதிஷ்குமார் இதை ஏற்பாரா? அவருக்கான மாநில அரசியல்னு ஒண்ணு இருக்குங்களா?
நிதிஷ்குமார் நிலைத்தன்மையற்றவர். நீங்க அவரை ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு
இல்ல, மாநில அரசியலா தேசிய அரசியலா குடியரசுத் தலைவரா அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நம்ம இங்க இப்போ அமெரிக்கா பொறுத்தவரையும் ஜனாதிபதிக்கு ஒரு உச்ச அதிகாரம், அது ஜனாதிபதிக்கு இங்க வந்து ஒரு கிடையாது.
கிடையாது, இது போஸ்ட்மேன் வேலை தான் இங்க.
அப்படி இருக்கும்போது துணை ஜனாதிபதிக்கு அதை விட மிக குறைந்த அதிகாரம் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு மாநில முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துல இருந்து இப்போ இந்த இடத்துக்கு வருவது பாசிபிளா இருக்குமா?
இல்ல, அதுதான் சொல்றேன் இல்லைங்க, நிதிஷ்குமார் இதையும் ஏத்துப்பாரு, நாளைக்கு வேணாம்னா துணை ஜனாதிபதியை கழட்டி விட்டு இங்கேயும் வந்துருவார். அதுதான் நிதிஷ்குமாரோட இதுவே. இந்த கூட்டணியில வந்து இவங்க வந்து தனிப்பெரும்பான்மை கிடைக்காதனால பிஜேபி ரொம்ப பயந்தது சந்திரபாபு நாயுடு கூட கிடையாது, நிதிஷ்குமாருக்கு தான் பயந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எப்போ வந்து காலை கவுப்ப காலை இழுத்து விடுவான்னு சொல்லிட்டு அவங்களால வந்து யோசிக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா வாஜ்பாய் காலத்துல இருந்து எல்கே அத்வானி காலத்துல இருந்து அவர் வந்து அந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன்ல என்ன சொன்னார்னா, என்னோட உறவு பிஜேபிக்கான உறவு வந்து வாஜ்பாய் காலத்தோடய வந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இவங்களோட பயணிக்கிறதுல வந்து எனக்கு எந்த விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அவரை கன்வின்ஸ் பண்ணதுல பெரிய பார்ட் வந்து அமித்ஷாக்கு இருக்கு.
ம்.
நிதிஷ்குமாரை வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி இந்த கூட்டணியில் நீங்க இருக்கணும். ஏன்னா இந்த இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் கூட அவர் வந்து காங்கிரஸ் கூட்டணியில தானே இருந்தார்.
இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி
கடைசி நேரத்துல தான் வந்து பிஜேபி கூட்டணிக்கு வராரு. அப்போ இந்த பிஜேபி கூட்டணியில கூட அவர் வந்து நீடிப்பதற்கு இவங்க என்னெல்லாம் அவரை வந்து பாலிஷ் பண்ணி வைக்கணுமோ அதான் வந்து பிஜேபி வந்து நிச்சயம் பண்ணும்.
ம்.
நிதிஷ்குமாருக்கு ஒரு வேளை துணை ஜனாதிபதி அவருக்கு ஆசை இருக்கும்.
இல்லை, இப்போ அங்கே உள்ள கள நிலவரம் என்னவாக இருக்கு பீகார்ல?
இல்ல, இப்போ இன்னொரு விஷயமும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இத்தனை காலம் இல்லாம கம்யூனிஸ்டுகள் அங்க வந்து வளர்ந்துட்டு வராங்க. பன்னெண்டு தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பன்னெண்டு தொகுதி வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபதுல.
ம்.
இப்போ கம்யூனிஸ்டுகளோட பலமும் அவங்க வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து அவங்க வந்து வளர்ந்துட்டே வராங்க.
விவசாயிகள் போராட்டத்துக்கு அப்புறம்
விவசாயிகள் புரட்சி மூலியமா வந்து அவங்க ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வராங்க. இன்னொரு பலவீனம்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து காங்கிரஸ் அவங்க வந்து நிலைத்தன்மையோட இல்ல. அஜித்குமார் வந்து நீங்க பாத்தீங்கன்னா யாரு கூட்டணி, அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு குழப்பம் இருக்கு, யார் தலைமையில கூட்டணி, தேஜஸ்வி யாதவை ஏத்துக்கிறதா வேணாமான்னு சொல்லிட்டு. கூட்டணியில இருக்கும் போதே நீங்க போயிட்டு அவங்களை விசாரிங்கன்னு சொல்றாங்க. நீங்க யாரு துணை முதலமைச்சரா இருக்க ஒரு மேலேயே நீங்க போயிட்டு வந்து விசாரணை நடத்துங்கன்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் கட்சியே வந்து சொல்லுது. அப்போ அங்க ஒரு நிலைத்தன்மையற்ற அரசியல் சூழல் தான் அங்க இருக்கு. ஸ்திரமான ஒரு அரசியல் சூழல் வந்து அங்க இல்லை. கொள்கைக்கான அரசியல் சூழலும் வந்து அங்க இல்லை, கிடையாது. பீகார் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கல்வி அறிவு இல்லாத மாநிலம், படிப்பறிவு இல்லாத மாநிலம், வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலமா தான் வந்து வெளியே வந்து பிரபலண்டா இருக்கு. ஆனா ஒரு காலத்துல இந்தியாவோட மொத்த கல்வி அறிவுமே எங்க இருந்து வந்ததுன்னா வந்து பீகார்ல இருந்து தான் வந்து வந்தது. அப்போ அத்தனை அத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு மாநிலத்தை வந்து இவங்க வந்து அழிச்சிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் கம்யூனிஸ்டுகள் வந்து அங்க வந்துட்டு இருக்காங்க அடுத்த கட்டம்.
இல்லை, என்ன சந்தேகம்னா, இப்போ ஏற்கனவே வந்து நிதிஷ்குமார் நீங்கள் சொன்ன மாதிரி நிலையற்றவர், இந்த கூட்டணியில் இருப்பார், திடீர்னு அங்கே போவார், அங்கேருந்து முடிச்சுட்டு வந்தார், பாஜக கூட்டணியில் இருந்தார், உடச்சிட்டு காங்கிரஸ் மறுபடியும் போனார். இது இந்த இதெல்லாம் இருக்கும்போது நிதிஷ்குமார் அப்படிங்கிறவருடைய ஒரு தனி செல்வாக்கு இருக்குது. செல்வாக்கு இல்லாமல் அவர் எந்த கூட்டணி போனாலும் இப்போ போன வாட்டி இங்கே, இந்த வாட்டி இங்கே, இவரை வச்சு எப்படிப்பா ஓட்டு போகிறது அப்படின்ற மனநிலைக்கு அந்த மக்கள் வரல. ம மாறாக நிதிஷ்குமாருங்கிற ஒரு ஒரு கரிஷ்மா அங்கே இருக்கும்போது இப்போ அந்த கரிஷ்மா குறைஞ்சிருக்கிறதா அவரே உணர்றாரா?
இல்ல இல்ல உண்மைதானே, அது அவங்களுக்கே தெரியுமே.
ம்.
பிஜேபி இன்னைக்கு வந்து கை மேல ஓங்குறதுக்கு காரணம் என்ன, நிதிஷ்குமாரோட செல்வாக்கு வந்து குறைச்சது தான்.
ம்.
நிதிஷ்குமார் மேல வந்து ஊழல் புகார் இருக்கு. நிதிஷ்குமார் வந்து ஒரு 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 பெரிய வருங்காலத்தை வந்து பீகாருக்கு வந்து கொடுக்க மாட்டாரு, இத்தனை ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தும் என்ன வளர்ச்சி வந்து பீகாருக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க பிஜேபி ஆளுங்களே வந்து அவங்க வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க நிதிஷ்குமாருக்கு எதிராகவே.
ஓ. ம்.
அப்போ இந்த எலெக்ஷன்ல ஒருவேளை நிதிஷ்குமார் நின்னாலுமே கூட நிதிஷ்குமாரை வந்து முதலமைச்சராக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து பிஜேபி வந்து செய்ய மாட்டாங்க. பிஜேபியை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை வந்து பிஜேபி வந்து செய்யும்.
ம்.
எப்படி இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மேல பிஜேபி வந்து பயணம் பண்ணுதோ அதே மாதிரி அங்க நிதிஷ்குமார் மேல வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி.
இப்போ அங்கே உள்ள நிலவரம் அப்படிங்கிறது யாருக்கு ஃபேவராக இருக்குன்னா கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு பக்கம், இப்போ காங்கிரஸ், தேஜஸ்வி யாதவ், இப்போ இவங்களுடைய நிலை அங்கே என்னவாக இருக்கு?
இல்ல அவங்களோட வாய்ப்புகள் வந்து மிக குறைவா தான் இருக்கு.
ஓ.
காங்கிரஸுக்கான வாய்ப்புகளும் இவங்க தேஜஸ்வி யாதவுக்கான வாய்ப்புகளும் வந்து குறைவா தான் இருக்கு. பிஜேபியோட கை தான் அங்க வந்து ஓங்கி இருக்கு. பீகார் எலெக்ஷன்ல பிஜேபியோட கை தான் ஓங்கி இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் எங்க கம்யூனிஸ்டுகளுக்கும் இல்லைன்னா வந்து காங்கிரஸுக்கும் வந்து வாக்கு போயிட போகுதுங்கிறனால இந்த ஐம்பது லட்சம் வாக்குகளை வந்து அவங்க நீக்கிறாங்க.
ம்.
ஐம்பது லட்சம்ன்றது சாதாரண கிடையாது. ஏறக்குறைய வந்து பதினெட்டு இருபது பர்சன்ட் வாக்கு வந்து இவங்க வந்து நீக்கிறாங்க. அந்த மொத்த கட்சியில மொத்த வாக்காளர்கள் வந்து இவங்க இருபது பர்சன்ட் வாக்கு வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அப்ப யாருக்கு வாக்கு போகும்? இது அங்கே மட்டும் நடக்காது, நாளைக்கு தமிழ்நாட்டிலையும் நடக்கும். அதை எடுத்துட்டு வர போறாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ற இது வந்து தேர்தல் ஆணையம் நேற்று ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்றாங்க, இது இந்தியா முழுக்க நாங்க கொண்டு போனோங்கிறாங்க.
Okay sir. Anil Ambani தொடங்கி பீகாருடைய தேர்தல் நிலை, நிதிஷ்குமார் தான் மீண்டும் ஜனாதிபதியாக வருவாரா அப்படின்றது குறித்து உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.